பாஸ்கரீம் பில்வநிலயா வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் எழுபத்தி எட்டாவது திருநாமம் பில்வ நிலையா என்பது. ஒரு ஊரிலே ஒரு விவசாயி இருந்தாராம். அந்த ஊர்ல உள்ள ஒரு பணக்காரர் அந்த ஊர்ல உள்ள பெரும்பாலானோரை தங்கள் வீட்டுல ஒரு விருந்து என்று அழைத்திருந்தார். அப்போ இந்த விவசாயி பார்த்தாராம், அவரையும் அழைச்சிருக்கார் அந்த பணக்காரர், எங்க வீட்டுல விருந்து, நீங்களும் சாப்பிட வர வேண்டும்னு அழைத்திருக்கிறார். அந்த விவசாயி என்ன பண்ணாராம், பகல் முழுக்க அவருடைய வயல்ல வேலை செஞ்சார். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே அவருக்கு ரொம்ப களைப்பு ஏற்பட்டது. அப்ப என்ன நினைச்சாராம், அந்த பணக்காரர் அவ்வளவு தூரம் நம்மளை தேடி வந்து கூப்பிட்டுருக்கார், விருந்துக்கெல்லாம் சாப்பிடவான்னு சொல்லியிருக்கார், அப்ப நாம அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம், ஏன்னா நம்மை ஒருவர் அழைக்கிறார் என்றால் அந்த இன்விடேஷனை மதிக்கணும் இல்லையா, அதனால அங்க சாப்பிட போனாராம். ஆனா இவர் அங்க சாப்பிட போனா இவர் வயல்ல வேலை செஞ்சு அந்த அழுக்கு துணியோடையே அங்க போயிட்டார். ஒருத்தருமே இவரை கண்டுக்கலையாம். இவர் பாட்டுக்கு வந்து நிற்கிறார், யாருமே இவரை எவ்வான்னு கூப்பிடல, சந்தோ சௌக்கியமா எப்படி இருக்க எதுவுமே கேட்கல, ஒருவரும் ஒரு சின்ன மதிப்பு மரியாதை எதுவுமே அவருக்கு கொடுக்கலையாம். யோசிச்சு பார்த்தாராம், என்னடா இது, நம்மளை இந்த மாதிரி இவங்க ட்ரீட் பண்றாங்களே, இவர் கூப்பிட்டு தானே வந்தோம், ஒருவேளை அந்த பணக்காரர் கவனிக்கல் போல இருக்குன்ட்டு அவர் முன்னாடி போய் நின்று, ஐயா வணக்கம், நீங்க விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருந்தீங்க, அதனாலதான் வந்திருக்கேன்னார். ஆ அப்படின்ட்டு அவரும் போயிட்டார். அப்புறம் பார்த்தார், சரி வந்தது வந்தோம், பந்தியில உட்காருவோம்னு சொல்லிட்டு பந்தியில உட்காரலான்னு போனா இவருக்கு யாருமே இடம் கொடுக்கல, ஒரு இலை போடல, எந்த விதமான உபச்சாரமுமே இல்லை. இப்போ இவர் யோசிச்சாராம், ஏன்டா இது, நம்ம இது மாதிரி இவர்கள் அழைத்து விட்டு நம்ம இப்படி செய்கிறார்களே. அப்பதான் கவனிச்சு பார்த்தார், இதுதான் உங்களுக்கும் இப்ப புரிஞ்சிருக்கும். அதாவது இவர் அந்த அழுக்கு படிந்த தோற்றத்தோடு அந்த பழைய ஆடையோட வந்துட்டார். ஆடை அழுக்கா இருக்குங்கிறதுனால இவரை யாரும் மதிக்கல, மற்றவங்கெல்லாம் கோட் சூட் அந்த மாதிரி ஆடையில் வந்திருப்பதால் அவர்களை எல்லாம் மதிக்கிறார்கள். இவர் உடனே என்ன பண்ணாராம், அந்த விவசாயி நேரா வீட்டுக்கு திரும்ப போனாராம். நல்லா குளிச்சுட்டு நல்லா உடம்பெல்லாம் தூய்மையான பின் ஒரு ஃப்ரெஷ்ஷான நல்ல ஒரு பட்டு பகட்டுன்னு எல்லாம் சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு ராயல் அட்டையர், அவருடைய லெவலுக்கு அவருக்கு என்ன பாசிபிளோ ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுட்டாராம். போட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிட்டு இப்போ அதே ஃபங்க்ஷனுக்கு வரார். இப்போ வந்தா சார் வாங்க சார் welcome அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் அந்த பணக்காரரே பார்த்துட்டு, ஆஹ் வாங்க வாங்க வாங்க, கவனிக்கல, சாரி வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். இதுக்கு முன்னாடி அவர் தான் வந்தார். அப்ப அதே கண்ணு வேற மாதிரி பார்க்கறது, இப்ப வேற மாதிரி பார்க்கறது. அதுக்கப்புறம் பந்தியிலையும் அவரை கொண்டு போய் உட்கார வச்சாங்க. இப்பதான் பெரிய ட்விஸ்ட். பந்தியில உட்கார்ந்தார். உட்கார்ந்தவர் என்ன பண்ணாராம், ஒவ்வொரு உணவாக எடுத்து பரிமாறுறாங்க. கொஞ்சம் கைப்பிடி சாதத்தை எடுத்தாராம், சட்டை பாக்கெட்டுக்குள்ள போட்டாராம். இன்னொரு கைப்பிடி உணவை எடுத்தார், பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள போட்டாராம். இன்னொரு கைப்பிடி உணவை எடுத்தார், பேண்ட்ல இந்த பக்கம் பாக்கெட்ல போட்டாராம். இப்படியே இதை செய்து கொண்டிருக்க எல்லோரும் வந்து பார்த்தார்களாம். என்னப்பா பண்ற, சாப்பாடு வந்து உன் வாயில போடுறதுக்காக கொடுத்தா நீ சட்டைக்கும் பேண்ட்டுக்கும் போடுறியே. அவர் பதில் சொன்னாராம், நீங்களே சட்டைக்கும் பேண்ட்டுக்கும் தானே சாப்பாடு போட்டுட்டு இருக்கீங்க, மனுஷனுக்கா சாப்பாடு போடுறீங்க? ஒரு ஏழை விவசாயி பகல் முழுக்க உழைச்சிட்டு வந்திருக்கான்னா அவனுக்கு உடனேயே பசிக்கும், அவனை வீட்டுல போய் நீ ட்ரெஸ் பண்ணி வந்து அப்புறம் தான் சாப்பாடு போடுவேன்னு சொன்னால், நீங்கள் அப்போ வெளி தோற்றம், அவன் என்ன ஆடையில வந்திருக்கான், அவன் வெளி தோற்றத்துல எப்படி இருக்கான் அதை பார்க்கிறீர்களே ஒழிய, உள்ளுக்குள்ள அவனுக்கு ஒரு மனசு இருக்கு, உள்ளுக்குள்ள அவரும் ஒரு ஜீவாத்மா, அவர் கஷ்டப்பட்டிருக்கார், அவருக்கு நாம ஒரு நல்லது செய்வோம், அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லையே. படாடோபமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா அந்த வெளி தோற்றத்துக்கு, அப்ப நீங்க சாப்பாடு போடுறது ட்ரெஸ்ஸுக்கா அழுக்கா? அப்ப வெளி தோற்றத்துக்குன்னா இதை எடுத்து நான் ஏன் வாயில போடணும், இந்த பேண்ட் ஷர்ட்டுக்கு சாப்பாடு எடுத்து போடத்தான் வந்தேன்னு அதுல போட்டாராம். இது என்னன்னா, இந்த கதையை கேட்பவர்களுக்கு இது என்ன நகைச்சுவை கதையா, தேவையான கதையா, இதெல்லாம் நிறைய விவாதம் வரும். அது சில பேர் கமெண்ட்லயும் போடுவாங்க, நாம அவங்கள கண்டுக்க வேண்டாம். பட் இதுல விஷயம் என்னன்னா, பொதுவாக மனிதர்களுடைய அப்ரோச், மனிதர்களுடைய பார்வைங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒருவருடைய தோற்றத்தை பார்க்கிறோம், தோற்றத்தை பார்த்து இவர் இப்படித்தான்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறோம், அதை வச்சு தான் நாம ஜட்ஜ் பண்றோம். ஆனா ஒரு பழமொழி சொல்றாங்க இல்லையா, don't judge a book by its cover. வெளி தோற்றத்தை பார்த்து எதையுமே நாம் எடைபடக்கூடாதுன்னு. ஆனா அந்த பழமொழியெல்லாம் படிச்சாலும் நாம அதை தான் பண்றோம். ஆனா மனிதன் தான் அப்படி, இறைவனோ இறைவியோ அப்படி கிடையாது. உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்பாளாம். வெளித்தோற்றத்துல ஒருவன் எப்படி இருந்தாலும் உள்ளம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து அருளக்கூடிய பண்புங்கிறது இறைவனுக்கும் இறைவிக்கும் தான் வரும். அதைத்தான் கவியரசு அழகா சொன்னார், ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடப்பது எண்பதடா, உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா, அதில் உள்ளத்தை காண்பவன் இறைவனடா. மனுஷன் வெளித்தோற்றத்தை பார்ப்பான். பகவானுக்கு அப்கோர்ஸ் வெளித்தோற்றத்துல நாம இப்படியெல்லாம் இருக்கணும்னு சாஸ்திர விதினா அதை நாம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஆனா இது மட்டும் இருந்தா போறாது, உள்ளுக்குள்ள நாம எவ்வளவு பக்தியோடு இருக்கிறோம், இறைவனிடத்துல எவ்வளவு ஸ்ரத்தையோடு இருக்கிறோம், இதைத்தான் பகவான் பார்க்கறான். தாயாரும் அதைத்தான் பார்க்கறா. அது இருந்தா அனுகிரகம் பண்ணிடுவா. இதற்கு சான்றாகத்தான் மகாலட்சுமி தாயார் என்ன பண்றாளாம், எப்போதும் வில்வ மரத்தின் அடியில் மகாலட்சுமி எழுந்தருளி இருக்கிறாள்னு சாஸ்திரமே உண்டு. இது வேதத்துல ஸ்ரீ சூக்தம் சொல்கிறது. வனஸ்பதி ஸ்தவ விரக்ஷோத பில்பகா, இது வேத வாக்கியம். வனஸ்பதிஹி தவ விருக்ஷோ அத பில்வஹா, வில்வ மரத்தடியில் மகாலட்சுமி தாயாரை எழுந்தருளியிருக்கிறாள். அதுபோல ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமமும் வில்வ இலைகளை கொண்டு தாயாருக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய வழக்கம் உண்டு என்று பாஞ்சராத்திர ஆகமத்திலும் பார்க்கிறோம். இன்றைக்கும் இதற்கு சான்றாக ஸ்ரீரங்கத்துல பார்த்தா தாயார் சன்னதியில அங்கே விருட்சமாகவே ஒரு வில்வ மரம் இருப்பதை பார்க்கலாம். வில்வ நிலையா என்பதற்கு ஏற்றபடி அந்த வில்வ மரத்தடியிலேயே தாயார் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருப்பதை இன்றைக்கும் நாம பார்க்கிறோம் ஸ்ரீரங்க நாச்சியார் சன்னதியில. ஏன் இவ்வாறு வில்வ மரத்தை தாயார் தேர்ந்தெடுக்கணும், வில்வ மரத்தின் கீழே எழுந்தருள வேண்டும்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றா. அதாவது மகாலட்சுமி தாயார் திருப்பார்கடல்லேருந்து தோன்றிய போது தாயாரோடு சேர்ந்து வில்வமும் வந்தது. அதனாலதான் தாயாருக்கு வில்வம் என்பது ரொம்ப உகந்ததாக இருக்கிறது. ஏன்னா இதை பத்தி நிறைய விசாரங்கள் எல்லாம் உண்டு, நாம அதுக்குள்ள போய் இதை டைவர்ட் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால இதுக்கு நான் ரெஃபரன்ஸ் கொடுத்துட்றேன். வடுவூர் தேசிகாச்சாரிய சுவாமி ஞானதீப பிரகாஷகா என்று ஒரு கேள்வி பதில் புத்தகம் போட்டிருக்கார். அடி எனக்கு புத்தகத்தை பத்தி சொன்னாலே உடனே பயம். ஏன்னா எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், ஏதாவது ஒரு புக்கை கோட் பண்ணிட்டா உடனே எனக்கு மெசேஜ் அனுப்பிடுவார், அந்த புக்கு எங்க கிடைக்கும்னு அனுப்புன்னு. நமக்கே புக்கு எங்க வாங்கினோன்னு தெரியாது, ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் வச்சு நாம சொல்லிட்டு இருக்கோம். மேபி இந்த புத்தகம் வடுவூர்ல வடுவூர் கோவில்ல கான்டாக்ட் பண்ணா கிடைக்கலாமோ என்னவோ, நமக்கு அந்த கான்டாக்ட் தெரியலன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு சொல்ல வந்தா, அந்த ஞானதீப பிரகாசம்ங்கிற புத்தகத்துல நிறைய கேள்வி பதில் வடுவூர் தேசிகாச்சார சுவாமி வழங்கி இருக்கிறார். அதுல வந்து இந்த கேள்விக்கு அவர் வேதத்தின் அடிப்படையில பதில் சொல்றார். வனஸ்பதி ஸ்தவ விருக்ஷோத்த பில்வகான்னு வேதமும் சொல்லியிருக்கு, தாயாருக்கு வில்வம் உகந்ததுன்னு. பார்க்கடல் கடையும் போது மகாலட்சுமி தாயாரோடு சேர்ந்துதான் வில்வமும் தோன்றியதாம். அதனால வில்வம்ங்கிறது எப்போதும் தாயாருக்கு உகந்தது என்று அவர் ஒரு விளக்கம் காட்டியிருக்கிறார். ஆனா இன்னொரு சுவையான விளக்கமும் ஏன் வில்வ மரத்தடியில தாயார் எழுந்தருளி இருக்கிறாள் என்பதற்கு இன்னொரு விளக்கமும் கொடுக்கிறார்கள். அது என்னன்னா, இந்த வில்வ பழம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, ஆங்கிலத்துல வுட் ஆப்பிள்னு அதை சொல்றா. ஏன்னா சாதாரண ஆப்பிள்ங்கிறது கட் பண்றது ஈஸி, ஆனா இந்த வில்வம் இருக்கே அதுக்கு வுட் ஆப்பிள்னு பேரு. அதுல வெளியில இருக்கக்கூடிய அந்த தோல் இருக்கு பாருங்க, அது என்னதான் கத்திய வச்சு வெட்டினா கூட அதை கட் பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த வெளியில இருக்கக்கூடிய அந்த ஹார்டான தோல் அதை கட் பண்ணி நாம வெளியில எடுத்துட்டோம்னா உள்ள சுவையான பழம் இருக்கும். அந்த பழம் என்பது பல விதங்கள்ல மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் உண்டு, பல வியாதிகளுக்கு அதை மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். இன்னைக்கும் வில்வத்துல அந்த மரத்தினுடைய தண்டு, இலை, பழம் இது எல்லாமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு என்று ஆயுர்வேதத்திலலாம் பயன்படுத்தக்கூடிய வழக்கம் உண்டு. ஆனா ஒருத்தன் என்ன பண்ணானா, அதன் வெளி தோற்றத்தை பார்த்தானா. வெளி தோற்றத்தை பார்த்துட்டு சீச்சி இது என்னடா இது ஒரே ஹார்டா இருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்றதுன்னு தூக்கி போட்டு போயிடுறான். ஆனா வெளி தோற்றம் எப்படி இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, அதுக்குள்ள என்ன இருக்கோ அதை எடுத்து நாம பயன்படுத்துவோம்னு நினைச்சா இவனுக்கு அது பிரயோஜனப்படும். அதுதான் தாயார் சொல்ற கான்செப்ட். யாரையுமே வெளித்தோற்றத்தை பார்த்து நாம் நிராகரித்து விடக்கூடாது. ஒருத்தனை பார்க்கும்போது அவர் ஏதோ ஆயிரம் தப்பு பண்றாரே, இவர் இங்க தப்பு பண்ணியிருக்காரே, அங்க தப்பு பண்ணியிருக்காரே, அப்படி நமக்கு தோஷங்கள் தான் கண்ணுக்கு தெரியலாம். அந்த தோஷங்களை பார்த்து நிராகரிக்க கூடாது. அதுக்கு தான் அந்த விவசாயி கதை சொன்னேன். அவரோட ஆடையை பார்த்து நீ வந்து சாப்பிட வராதேன்னா, அப்புறம் நல்ல ட்ரெஸ் போட்டுன்னு வந்து உட்காந்தா சாப்பிட சொல்றான். அப்ப ட்ரெஸ்ஸுக்கு சாப்பாடா ஆளுக்கு சாப்பாடா? அப்போ வெளித்தோற்றத்தை பார்த்து ஒருவரை ரிஜெக்ட் பண்ணணும்னு நினைச்சா வுட் ஆப்பிள்னு இருக்கு, அந்த தோலை பார்த்துட்டு அது சுத்தமா தூக்கி போட்டுற வேண்டியதான். இது பயன்படாது, கடிக்கவும் முடியாது, வெட்டுறதும் கஷ்டம், வச்சுன்னு என்ன பண்றதுன்னு. ஆனா அதை நாம பிளந்து எடுத்தோம்னா உள்ளுக்குள்ளே சுவையான அந்த பழம் என்பது இருக்கிறது. அது பல வகைகளிலும் பயன்படக்கூடியதாகவும் இருக்கிறது, மருத்துவ குணங்களும் கொண்டதாக இருக்கிறது. அப்ப அது கிடைக்கணும்னா வெளித்தோற்றத்தை கடந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும். அந்த தன்மை மகாலட்சுமி தாயாருக்கு உண்டு. அந்த வில்வப்பழத்தை கடந்து உள்ளிருக்கக்கூடிய அந்த ஃபிளஷி பார்ட் அதை பார்க்கறா இல்லையா? அது போலத்தான் நம்ம ஒத்தொத்தரும் பல தோஷங்களோடு தான் வருகிறோம். நாம யாரும் குற்றமற்றவர்கள் என்பவர் யாரும் கிடையாது. ஏன்னா நாம என்ன வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகளா, முக்தாத்மாக்களா? நாம எல்லாருமே சாமானிய ஜீவாத்மாக்கள் தான். அப்போ நம்மளை சுத்தி நிறைய குற்றங்கள் தோஷங்கள் எல்லாத்தோடையும் தான் வரோம். அதுக்காக தப்பு பண்ணலான்னு அடியேன் சொல்ல வரல, இதோட தான் நாம இருக்கோம். ஆனாலும் தாயார் என்ன பண்றாளாம், அப்பா வெளியில அதெல்லாம் இருந்தா இருந்துட்டு போட்டோம், உள்ளுக்குள்ள மனசுல கொஞ்சமாவது பக்தி இருக்கா, உள்ளுக்குள்ள ஈரம் இருக்கா? உனக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த கவரிங் எவ்வளவு ஹார்டா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கல்லுக்குள் ஈரம்ங்கிற மாதிரி ஒரு சிறிதளவு பக்தி இருக்கா, அதை பார்த்து உன் உள்ளத்திலும் நான் குடிவரேங்கிறா. அப்போ வில்வ மரத்தடியில குடியிருக்கான்னா அங்க மட்டும்தான் இல்ல, அந்த வில்வ பழத்தினுடைய அவுட்டர் கவரிங் போல எவ்வளவுதான் ஹார்டான நெஞ்சமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு துளி பக்தி இருந்தால் நம்ம உள்ளம்தான் அந்த வில்வ பழம், அதற்குள்ளும் நான் குடி வருகிறேன்னு தாயார் நமக்கு சொல்றாளாம். அதை நமக்கு சிம்பாலிக்கா உணர்த்துவதற்காகத்தான் எப்போதும் வில்வ மரத்தின் அடியிலே தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். வேதமும் சொன்னது, ஆகமமும் சொன்னது. ஸ்ரீரங்கம் திருக்கோவில்ல நம்ம கண்ணெதிரே வில்வ மரத்தை தனக்கு ஸ்தல விருட்சமாக கொண்டு ஸ்ரீரங்கநாயகி தாயார் எழுந்தருளி இருப்பதையும் பார்க்கிறோம். திருமலையிலையும் பெருமாள் ஸ்ரீனிவாசன் திருமார்பல ஸ்ரீயோட இருக்கிறதுனால திருமலை அப்பனுக்கும் வில்வார்ச்சனைங்கிறது உண்டு. இதற்கான ஃபுல் விவரம் வெங்கடாச்சல இதிகாச மாலா, திருமலை அனந்தாழ்வான் அருளிய வெங்கடாச்சல இதிகாச மாலா. அப்ப இந்த புக் எங்க இருக்குன்னு என் நண்பர் கேட்பாரு. இது வந்து W W W dot Acharya dot org, அதுல இ புக்கா கிடைக்கிறது. மெயின் புக் எங்க கிடைக்கிறதுன்னு அடி எனக்கு தெரியல. அந்த வெங்கடாச்சல இதிகாச மாலால ராமானுஜர் விளக்கம் கொடுத்திருக்கார். திருமலை அப்பனுக்கு ஏன் வில்வார்ச்சனை பண்ணுகிறார்கள்னா, திருமார்புல மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி இருக்கா, அவளுக்கு உகந்தது வில்வம், அதனால செய்கிறார்கள்.
ஆக மொத்தம் இந்த வில்வப்பழம், வுட் ஆப்பிள், அது வெளியில எவ்வளவுதான் ஹார்டா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஈரம் இருக்கு என்பதற்காக தான் நாம ஆயுர்வேதம் எல்லாத்துலயும் பயன்படுத்துறோம். அது போலத்தான் எவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஈரம் பக்தி இருக்கா, அதை பார்த்து உள்ளத்தில் கோவில் கொண்டு அனுகிரகம் பண்ணுபவள் மகாலட்சுமி. அதனாலதான் லக்ஷ்மி அட்டோத்தரமும் எழுபத்தி எட்டாம் திருநாமம் பில்வ நிலையாயை நமஹா என்றே சொல்லிவிட்டது. நிலையானா அதை தனக்கு இருப்பிடமாக கொண்டவள், பில்வ நிலையா என்றால் வில்வ மரத்தடியிலே எழுந்தருளி இருப்பவள்னு அர்த்தம். அதுதான் எழுபத்தி எட்டாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். அஸ்யா விருக்ஷோ பில்வோ வேதே புரோக்தோத்த பில்வ நிலையேயம் கமலா நாம்னா தஸ்மாத் ஜபதாம் ஏதத் அரோகதா வித்தி. அதனால வேதத்திலேயே பில்வ பில்வம் தான் அவளுக்கான விருட்சம் என்று வேதமே குறிப்பிட்டிருப்பதாலே வில்வ மரத்தடியில் தாயார் எழுந்தருளி இருக்கிறாள். அதன் அடிப்படையில் வில்வ நிலையா, வில்வ மரத்தடியில் எழுந்தருளி இருப்பவள்னு அழைக்கப்படுகிறாள். அதுதான் எழுபத்தி எட்டாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து ஸ்ரீரங்கத்திலே வில்வத்தை தனக்கு தலவிருட்சமாக கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கநாயகி தாயாரை தியானித்துக் கொண்டு வில்வார்ச்சனை கண்டருளும் திருமலையப்பன் திருமார்பில் உள்ள அந்த மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு பில்வ நிலையாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கு எந்த வியாதிகளும் ஏற்படாமல் நாம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.